சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்மளோட விவசாயங்கள் எப்படி போயிட்டுன்றது. அதுக்கு முன்னாடி நம்மளோட விவசாய சொந்தங்களுக்கு, நம்மளுடைய மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல விரும்புகிறேன். அந்த சந்தோஷமான செய்தி என்னென்னா, நம்மளோட வானம் பார்த்த பூமி விவசாயம் ஐநூறு சப்ஸ்கிரைபரை எட்டிவிட்டோம் என்பதை இந்த காலை நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்மளோட தட்டைப்பயிரெல்லாம் காய்ச்சி காவல் ரெகுலராக காவல் இருந்துக்கிட்டு தான் இருக்கோம். நல்லா காய்ச்சிருக்குது காய். ஏறக்குறைய இன்னும் இந்த வாரத்துகளில் வந்து நம்ம தட்டைப்பயிர் நெத்து எடுத்துடலாம். என்ன அழிவு தான் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பக்கத்தில் யாருமே விவசாயம் பண்ணலை. கிளி எந்த நேரமும் உள்ளே இருந்து கடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆள் இருந்தாலும் அது சட்டா பண்ணலை, அங்கிட்டு அங்கிட்டு இறங்கி தின்னுக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாருங்க, காவலுக்கு தான் இருக்கிறேன். நான் காலையில் இங்கே அஞ்சே முக்காலுக்குலாம் வந்துட்டேன். ஆள் இருந்தாலும் உள்ளே வந்து தின்னுக்கிட்டு தான் இருக்குது. அந்த அந்த மரத்தில் வந்து உட்காந்துக்கிறோம், ஜல்லுன்னு உள்ளே இறங்கும், விரட்டினாலும் போகாது. நம்மளோட கடலைகள் இன்னொரு பாஞ்சு அல்லது இருபது நாளையில் பிடுங்கிடலாம். இந்த ஈரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடும், பிடுங்குறதுக்கு நாள் கூடும். ஈரம் இல்லாமல் காஞ்சிருச்சுன்னா இன்னொரு பதினஞ்சு நாளில் பிடுங்கிடலாம். மார்கழி ரெண்டாம் தேதி பிடுங்க வேண்டிய டைமிங்கு. ஆனால் இப்போ உள்ள ஈரம் கூடுதலாக இருக்கிறதுனால வந்து காய் சத சதன்னு சுத்தாமல், அதனால கொஞ்சம் லேட்டாகும் பிடுங்குறதுக்கு. எல்லா கடலையுமே வந்து ஒரே ஈவனாக தான் இருக்குது. கடலையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதியானத்தில் பூரா வந்து அணில் இறங்கி செடிகளுக்குள்ள உள்ள உட்காந்து நோண்டி திங்குது. நைட்டில் வந்து எலி திங்குது நோண்டி, எலி சுண்டன் எல்லாமே. எதுவுமே செய்ய முடியல, அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அதுவும் உயிர் வாழணும்னு அப்படின்றது இயற்கையோட வரப்பிரதாச வரப்பிரசாதம். தென் இந்த நம்மளோட சோளப்பயிர் மாட்டுக்காக விதைக்கப்பட்ட சோளம் முந்தா நாள் திடீர் மழை ஒன்று பெஞ்சிச்சு நைட்டில், நல்ல மழை. அந்த மழையில் அனைத்து சோளமும் சாஞ்சு போச்சு. இது நம்மளோட சேனலில் வீடியோ பார்க்க பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து வருது. எல்லாமே ஓரளவுக்கு வெயில் போட்டுச்சுன்னா நல்லா நிமிந்துடும். இது இந்த பயிர் பறிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மழையில் காற்றுல சாஞ்சிச்சுன்னா நிமிராது. பறியாததுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி தான் அடித்து சொலட்டினாலும் மழையில் காற்றுல மறுபடியும் நிமிந்துடும்.
நல்லா இருக்குது பயிர். இதை இப்போயிலேருந்து அறுத்து போட ஆரம்பிக்கலாம். பால் மாட்டுக்கு, மாட்டுகளுக்கு, ஆட்டுகளுக்கு எல்லாத்துக்குமே அறுத்து போட ஆரம்பிக்கலாம். பட் நம்ம வந்து அப்படி அறுத்து போடுறது இல்லை, எந்த வருஷமுமே அறுத்து போட மாட்டோம். இந்த அடமழை நேரங்களில் கொஞ்சம் நெஞ்சம் வேணால் அறுத்து போடுவோம் மாட்டுகளுக்கு. இது அப்படியே வந்து பாடம் பண்ணி வச்சுருவோம். மழை இல்லாத நேரங்களில் அறுத்து காய போட்டு அதை அப்படியே பாடம் பண்ணி வைக்கல் மாதிரி வச்சுருவோம். நம்மளோட சித்திரை வைகாசி வெறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரங்களில் போட்டோம்னா கழிவு இல்லாமல் மாடு திங்கும். எல்லா மாடுமே திங்கும். நம்ம வீட்டில் இருக்க அனைத்து மாடுகளும் திங்கும். இது ஒரு சில ஏரியாக்களில் வந்து இந்த தட்டைகள் வந்து போட மாட்டாங்க, விதைக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் பகுதிகளில் வந்து ஒரு இப்போ பதினஞ்சு இருபது வருஷமாக வந்து இது விதைச்சிக்கிட்டு அறுவடை பண்ணிக்கிட்டு மாட்டுகளுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இதோட கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா கடையில். ஆமாம், ஒரு ஒரு நடுவைக்கு வந்து இருபத்தஞ்சி கிலோ பக்கம் விதைப்போம். அப்போ தான் வந்து தட்டை பெருக்காமல் வந்து நல்லா நைஸாக இருக்கும், மாடு கடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கலவையாக விதைச்சோம்னா சரட்டுன்னு பெருக்கும், சீக்கிரம் பெருக்கும். பெருத்துச்சுன்னா தட்டை கனமாயிரும். அந்த மாதிரி கனமாக இருந்துச்சுன்னா மாடு அதை திங்காது. அந்த மூங்கி கம்பு தட்டை பெரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். அதனால் நெருக்கத்தான் விதைக்கிறது. இப்போ இந்த நம்ம இதில் ரெண்டு இதுலேயுமே சேர்த்து அதில் ஒரு முப்பது கிலோ, இந்த இதில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ, ஐம்பத்தஞ்சு கிலோ விதைச்சிருக்கோம். ஐம்பத்தஞ்சு இன்ட்டு அறுபத்தஞ்சு பண்ணி கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான் விதைச்சிருக்கோம். உழவுலாம் நம்மளோட உழவு தான். அதே மாதிரி கடலை வந்து போட்டிருக்கிறது வந்து நம்ம பருப்பு இந்த வருஷம் வீட்டில் வச்சுருந்த விதைக்க வச்சுருந்தது வந்து முளைக்கலை, வாங்கிட்டு தான் போட்டோம். அது பருப்பு வந்து நூற்றி அறுபது ரூபா படி. நம்ம அளவை படி இருக்குல்ல, அந்த படியில் வந்து நூற்றி அறுபது ரூபா. இதில் மொத்தம் வந்து ஒரு பதினஞ்சு படி போட்டிருக்கோம். பதினஞ்சு படி நூற்றி அறுபது இன்ட்டு பதினஞ்சு கணக்கு பண்ணிக்கிற வேண்டியதான். இது வரைக்கும் உள்ளது எதுவுமே வந்து நம்மளுக்கு வருமானம் வரல. இன்ன வரைக்கும் நமக்கு வருமானம் வரல. எல்லாமே செலவில் தான் இருக்குது. களை வெட்டினது நம்ம செலவு தான். அங்கே பாருங்க, அந்த முள்ளு கம்பி டவருக்கு கீழே முள்ளு கம்பியில் உட்காந்துருக்கு பாருங்க கிளி. காயை பிடிங்கி பிடிங்கி தின்னுக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாருங்க, வர்ற மாதிரி வருது, இறங்கி உட்காந்து காயை பிடிங்கிட்டு போயிடுது. ஆனால் பொழுதன்னைக்கும் ஆளுக்கு ஆவலுக்கு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அது சட்டை பண்ணலை. இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நம்மளோட சேனல் வந்து ஐநூறாவது சப்ஸ்கிரைபர் எட்டிட்டோம். விவசாயம் பிடிக்கிறவங்க ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.